வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் கையில் என்ன வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா தேங்காய், பீக்கங்காய், தக்காளி, வெங்காயம், வெள்ளைப்பூடு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட இப்போதைக்கு ஸ்பெஷலாக இருக்குன்னா மத்தி பாக்ஸ். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாலை மீன் எடுத்து அதை வந்து நல்லா சூப்பராக கருவாடு செஞ்சு காய வச்சு அதை நல்லா நீட்டாக உரித்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதை நம்ம சும்மா லைட்டாக தண்ணியில் அலசிட்டு இதை சமைச்சிக்கிறலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பாக்ஸ் வாங்கினோம்னா நிறைய பேர் இது வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இதை எப்படி சமைக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டாங்க. நான் அதுக்காக தான் அந்த வீடியோ வந்து பண்ண போகிறோம். இதை எப்படி சமைக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு பாக்ஸை போட்டு நார்மலாக எண்ணெய், கடுகு, வத்தல் போட்டு வெள்ளைப்பூடை நச்சு போட்டு ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி நம்ம வரட்டினா முடிஞ்சிச்சு. கஞ்சிக்கு தயிர் சாதத்துக்குன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரசசோறுக்கு சூப்பராக இருக்கும். இன்னொரு பாக்ஸை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பீக்கங்காய் போட்டு தேங்காய் சீரகம்லாம் அரைச்சி ஊற்றி சும்மா கிரேவி மாதிரியா கருவாடோட காய்கறி கேட்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு புதுசாக இருக்கலாம். ஆனால் ரெகுலராகவே சொரக்காய் போட்டு வைக்கலாம். சொரக்காய் கிடச்சா சொரக்காய் போட்டு வைங்க. இப்போதைக்கு என்கிட்ட பீக்கங்காய் இருந்துச்சு, அதனால் பீக்கங்காய் போட்டு வைக்க போகிறேன். ஒன்று காய்கறி போட்டு கருவாட்டை போட்டு ஒரு சைடு கூட்டு மாதிரியும், இன்னொரு சைடு வந்து இது வந்து ஒரு நார்மலாக ஒரு தொட்டுக்கிற வரட்டல் தான். அப்படி பண்ணி நம்ம சூப்பராக இன்றைக்கி மத்தியானம் வந்து சாப்பிட போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா கழுவியாச்சு, அவ்வளோதான்.
வந்துருது.
பீக்கங்காய் வெட்டியா
வேறு இதை வச்சு அடிச்சு ஒரு நாள் உடைக்க முடியும்.
இதை வச்சு தான் அன்றைக்கி மாதம் உடசந்தான் உட்காந்து.
எல்லார மாதிரியும் பண்ணுறவன் அந்தோணி இல்லடா.
இதை வச்சு அன்றைக்கி மாதம் உடசந்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். தேங்காய் உடச்சி கெட்டதுக்கு நான் வச்சு கம்பி வச்சு தான் டொக்கு டொக்குன்னு அடித்தான்.
அடே ஏன்னா நான் தண்ணி அடிச்சா உனக்கு ஏன்டா விக்கல் வருது? அப்ப இருந்து விக்கல் வந்துட்டு.
எனக்கு அந்த தண்ணி குடியா அப்படின்னு சொல்லிட்டு தான் விக்கல் வருது.
செய்கிற உதவி சின்னதாக இருந்தாலும் பெருமைப்படுத்தணும். அப்பத்தான் அடுத்தடுத்த உதவிகள் கிடைக்கும்.
போட்டு வதக்குது மத்தி.
என்ன அது இது? இதை நிறைய பேர் எப்படி சமைக்கின்றத குழப்பத்தோட இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு கிளியர் ஆயிரும். என்ன சுமி எப்படி இருக்கு?
ஆ கருப்பட்டிக்கு போகணும். இந்த பக்கத்துல இருக்கு விடுதியில போய் கருப்பட்டி இருக்கான்னு கேட்கலாம்.
வடுதண்ணி வச்சு குடிக்கலாம். உனக்கு உடம்பு கொஞ்சம் குறைஞ்சிருக்க மாதிரி இருக்குல்ல? ஏன் தெரியுமா?
தக்காளி திங்காங்க.
தக்காளி தின்னு ரொம்ப நாள் ஆச்சு.
ஆ
உன்னை நம்பினா நடி வாத வத்தி உண்டா இப்படி கையில கையில வெட்டி
இதை இதை நான் எடுத்துடுறேன். அதை மட்டும் நீங்கள் எடுத்துறேன்.
நீ இவ்வளோ சால்ட்டா இருக்க. நான் அன்னைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேனுங்க.
ஏன்
சின்ன சின்னதாக தான் வந்துச்சு. இப்போ நீனே இதையும் எடுத்துரு.
நீங்கள் எடுக்க மாட்டீங்களோ?
இவ்வளோ சால்ட்டெல்லாம் எனக்கு எடுக்க தெரியாது.
கத்தி ஆண்டவரே.
எடுத்து அது கரெக்டாக இருக்கணும்.
கொண்டா ட்ரை பண்ணுறேன்.
கீறி விடணும் பஸ் நல்லா. கீறினா தான் வரும்.
கீறிட்டேன்.
ஏன்
நல்லா கீரை சொன்னேன், மாற்றி கீரை.
ம் சிரட்டை சிரட்டை கீரணும். இதை கீரக்கூடாது, இப்படி போகக்கூடாது. அங்கேருந்து தான் இது இல்லைன்னா கத்தி நெளியும். செஸ்கின் இப்படி தான் செஞ்சு கத்தியை பூரா நெளிச்சு விடுவா.
இந்த இப்படித்தான் வச்சு நான் கீரைன்றேன்.
என்னத்தா
மேலே உள்ள எடுங்க.
அத்தாடியோ மிளகு சரி அம்மா. கருவாட்டுக்கு வந்து கூட்டுக்கு அரைக்கிறதுக்கு பொருள்லாம் எடுத்துருக்கோம். தேங்காய், மஞ்சள் பொடி, சின்ன சீரகம், பெரிய சீரகம், ஒரு நாலு பச்சை மிளகாய். இது எல்லாத்தையும் நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம்.
சுடுதண்ணி.
சுடு தண்ணி தாங்க, நம்ம அதுலேயே அலசிக்கலாம். கழுவி எடுத்து, ஏன்னா கருவாட்டில் உள்ள மொத்த அழுக்குமே வந்துடும். இது தூசி கீசி எதுவுமே இருக்காது, சூப்பராக க்ளீன் ஆயிரும். கருவாட்டு தண்ணியில் போட்டதுமே அலசி இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருங்க. நீங்கள் ரொம்ப நேரம் தண்ணிக்குள்ளே போட்டீங்கன்னா கருவாடு ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா அது சவக்கு சவக்குன்ற மாதிரி ஒரு மாதிரி ஆயிரும். அதனால் உடனே கருவாடு கூட்டு வைக்க போகிறோம். பொறிக்கிஞ்சிட்டி வச்சாச்சு. பொறிக்கிஞ்சிட்டி வச்சு சட்டி சூடாயிருச்சு. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு கடுகு பொரிஞ்சதும் தேங்காய். வெங்காயம் நிறையா போட தேவையில்லை, நம்ம தாளிக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சோண்டு போட்டால் போதும். கருவேப்பிலை போட்டு ரெண்டு தக்காளி தக்காளி போட்டுருவோம். அதுக்கப்புறம் வெட்டி வச்ச பீக்கங்காய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச மசாலா
பீக்கங்காய் வந்து தண்ணி விடும், அதனால நிறைய தண்ணி சேர்க்க வேணாம்.
இதையும் வச்சு விரவியும் சாப்பிடுவோம். பீக்கங்காய் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறலாம். கருவாடுனா உப்பு போட்டு சமைக்கவே கூடாது. ஆனால் நம்ம இவ்வளோ காய் போட்டிருக்கோம். அந்த மத்தி கருவாடுல பார்த்தீங்கன்னா உப்பு அவ்வளோவா இருக்கவே செய்யாது சுத்தமாக. இல்லை நம்ம வேறு பெரிய கருவாடுகள் வச்சு பண்ணணும், இல்லாட்டா பற்ற கருவாடை வச்சு பண்ணணும்னா கண்டிப்பாக உப்பு போடவே கூடாது. ஏன்னா அதில் உப்பு நல்லா பரவாயில்லாம இருக்கும். நம்ம உப்பு போடாமல் சமைச்சா கரெக்டாக இருக்கும். நல்லா சொரக்க பீக்கங்காய் கொதிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கழுவி வச்சுருக்க கருவாட்டை எடுத்து போட்டுருக்கோம்.
கருவாடு அவ்வளோதான். இதையும் மூடி வச்சு லைட்டாக வேக வச்சு இறக்கிட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. இது இப்படியே கிடக்கட்டும். நம்ம கருவாடு வதக்கிடுவோம். எண்ணெய் ஊற்றி தனியாக வத்தல் போட்டு வதக்கிறேன்னு சொன்னால அதை பண்ணிடலாம்.
அது இது அதை விட இதான் நம்ம ஃபேவரட். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நிமிஷத்துல முடிஞ்சிரும்ல.
சட்டி சூடாயிருச்சு. கருவாடு வதக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிட்டு கடுகு, வெள்ளைப்பூடு, வத்தல், கருவேப்பிலை.
மூணே தான்.
சிம்பிளான வேலை, சீக்கிரமாக முடியும்.
அப்படியே சிம்ல வச்சுட்டு நல்லா நல்லா அவசரமா.
இதுக்கு பார்த்தீங்கன்னா உப்பு போடவே கூடாது சுத்தமாக. அப்படியே வதக்கி ஒரு அஞ்சு நிமிஷம், இல்லை இல்லை அஞ்சு நிமிஷம் அதிகம், ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கை விடாமல் அப்படியே லைட் லைட்டாக எடுத்து எடுத்து வதக்கி வதக்கி விட்டுவோம். பழைய கஞ்சிக்கு தான் சூப்பராக இருக்கும். எது கூட வச்சாலும் கஞ்சிக்கு தான் அல்டிமேட்டாக இருக்கும். நல்லா உங்களுக்கே பார்த்துருப்பீங்க நீங்களே. இந்த வேலை எவ்வளோ நேரத்தில் கரெக்டாக ஒரு நிமிஷத்தில் முடிஞ்சிருச்சு. டக்குன்னு தொட்டுக்கிற பார்க்கணும்னா இதை பண்ணி அப்படியே சாப்பிட்டு போயிடலாம். சாப்பாட்டில் விரவியும் சாப்பிடலாம். ஏதாவது ரசம், ஏதாவது பச்சை புளி ரசம் அப்படி வச்சு சைடாக வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
ஏய் மணக்குது, கிண்டி விடு.
அப்படி அப்படியே சிம்மில் வச்சுட்டேன்.
என்னங்க சத்தம், என்னங்க சத்தம்? இங்க பாருங்கம்மா, இன்னைக்கு சாப்பாடை தள்ள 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 பார்த்தோன்னே எச்சி விடுதுப்பா.
இந்த இது
இது என்னதியா?
இங்க பாருங்க, இதான் குழம்பு.
இந்த இருக்கரண்டி, இந்த இருக்கரண்டி
இது கூட்டு அள்ளி எடுத்து பூட்டு. இவ்வளோ இருந்துச்சு. என் கையால் நான் போட்டு சாப்பிட்ருப்பேன். டேஸ்ட்டு கம்மியாக தெரியுது. சுமி கையால் போட்டு சாப்பிட்டா தான் அந்த ருசியும் டேஸ்ட்டும் வெளியே வருது
அது வந்து அவங்களுக்கு அவங்க ரெண்டு
தெரியுது.
வருது.
மாறி போன சார்.
அது சுடாது காலையில உள்ளது.
காலையில் ஸ்கூலுக்கு ஆகிருச்சு.
எனக்கு மட்டும் ஆறிப்போன சோறையும் நாரிப்போன சோறையும் தருவாங்க.
சரியான ஆளு. சூடா சூடா என்னென்ன வேணும்?
தம்பிக்கு மட்டும் பாரு, சுடு சுடு சோறு.
கருவாடு
என்ன என்ன ஐட்டங்களோ டூவல் பீனில் பசினிலே.
வாய மூடுங்க, உட்கார வைக்கிற மாதிரி
எல்லாம் கருவாடா இருக்காங்க. நான் இன்னைக்கு வந்து சாப்பிடவே கூடாது. நான் விட மாட்டேன் இருந்தாலும். ஏன் கொஞ்சம் ஊத்துங்க.
காட்டுங்கம்மா. ஆமாம், தட்டி
சாப்பிட மாட்டேன் கருவாடு. இது ஸ்மெல்லு ஏதோ திருக்க கிரேவி மாதிரிலே இருக்கு.
உனக்கு
இந்தா வையி.
இது வினோத்தெல்லாம் சாப்பிட மாட்டாங்க.
நீங்களும் ஒருத்தர் சாப்பிட மாட்டான் சாப்பிட மாட்டான்னு சொன்னான்.
வினோத்துக்கு அது பிடிக்காது, பீக்கங்க பிடிக்காது.
அழுதுருவாங்க.
என்ன என்னத்து அப்படியா?
நான் சாப்பிடுவேன், நல்லா சாப்பிடுவேன்.
ம்
என்னடா இது மத்தி தான், மத்தி கருவாடாமே தெரியலையாம்மா, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குல்ல.
அப்படியே சோத்தள்ளி வச்சுட்டு
சரி, வாசனை எப்படி இருக்கு தெரியுமாடா?
ஒரு மத்தி பீஸ், ஒரு வத்தல் பீஸ், ஒரு இந்த கூட்டு பீஸ் எல்லாத்தையும் வச்சு
பச்சைக்கா தக்காளி எங்க?
அப்பளம்.
கூட்டு வச்சுங்களா?
ம்
என்ன ஆட்டுக்கறி குழம்பா இருந்தாலும் இந்த ரசத்துக்கு ஈடு வராது.
நல்ல டேஸ்டாக இது இந்த கூட்டு.
நல்லா இருக்கா?
கடை கருவாட்டுக்கு அந்த பீக்கங்காவுக்கும் ஒரு இது இருக்குதே.
அது ரொம்ப நல்லது வேற.
ம்
வெயில் காலத்துக்கு தண்ணி.
இந்த மாதிரி ஒரு கூட்டு வச்சா போதும் ஐயா. ஒரே ஒரு பாக்ஸில் பாதி எடுத்து வச்சு போட்டால் ஒரு குடும்பமே தின்றுமே.
இப்போ ஒரு பாக்ஸ் நம்ம போட்டோம். ரெண்டு இப்போ எங்க எத்தனை பேர் இருக்கோம்? ஆனா ரெண்டு பேர் மூணு பேர் இருக்கிறவங்களுக்கு ஒரு பாக்ஸ் மூணு வாட்டி சமைக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்கோ. இதுல உப்பு போடலாம்.
அவ்வளோக்கு உப்பு இல்லாம
இந்த மாதிரி உங்களுக்கு இந்த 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 மத்தி பாக்ஸ் வேணும் அப்படின்னா நான் கொடுக்குற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. தரமான முறையில் சூப்பராக சமைச்சு சாப்பிடலாம். இது எப்படி சமைக்கிறது நிறைய பேருக்கு தெரியல, அதுக்கு தான் மெயினாக இந்த வீடியோ. இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா தரமாக இருக்கும். எந்த ஒரு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக ரெடி பண்ணா தான் இந்த அளவுக்கு டேஸ்ட்டையும் கொடுக்க முடியும்.
இந்த
நம்ம கைப்பட செய்யணும். சாப்பிட்றோம்னா
மாமா இந்த மாதிரி கறி இந்த மாதிரி காய்கறியில பட்டை கருவாடு போட்டா இன்னுமே டேஸ்ட் அள்ளுமா.
அது கரைஞ்சிரும்.
ம் அப்படியே டேஸ்ட்டை இன்னும் கொஞ்சம் மாற்றி விட்டுரும் அந்த அளவுக்கு.
இப்போ ரசம் எதுவும் தேவையில்லை, வெறும் சோத்துலயே இந்த கூட்டை விறகு அடிக்கலாம்.
விரவி கூட சாப்பிட்டுடலாம் அப்படியே. நான்லாம் நாலு திரவிதான் சாப்பிட போறேன் மனுஷன் நாளைக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அக்கா வந்து ஹாய் சொல்லிட்டு ஜாக்லின் அக்கா. நீங்க எடுக்கவே இல்லை.
ரவுண்டா சொல்லு சாப்பிட்டு.
அது ஞாபகப்படுத்துறதா வெளில தான் ஜாக்லின் அக்கா. நான் கூட மறந்துட்டேன். ஆனால் நான் பேர் வாட்சி சொல்றேன்.
சாக்லினாக்கா ஹாய்.
பெரிய ஹாய்க்கா உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை கேட்குற எங்க எல்லாருக்கும் பெரிய பெரிய ஹாய். ஒரு சீன் தாங்க முடியாது.
அவங்களா சொல்லிக்கிறாங்க.
உங்களுக்கு கருவாடு வேணா நீங்க வாங்கி இந்த மாதிரி காய் இந்த மாதிரி காய் சொரக்காய் போட்டுலாம் வச்சு சாப்பிடலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
அந்த பிரச்சனை இல்லை.
மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பட்டாடா பாய்.